நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் அதி சிறப்பான மாசமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன 5 கிரக சேர்க்கை, 6 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை, கடைசி வரையிலும் 3 கிரக சேர்க்கை. இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரையிலும் 4 கிரக சேர்க்கையே இருக்குது. எப்படின்னா சனி, ராகு, புதன், சுக்கிரன் இவங்க 4 பேரும் ஏப்ரல் 30ஆம் தேதி வரையிலும் மீனத்தில் இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் பாவத்திலே, ராசிக்கு ஆறாம் பாவத்திலே சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு மிகப்பெரிய அசுப கிரகங்களோடு இணைகிறார். அப்போ கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த மாதம் நடக்காத விஷயங்கள் எல்லாம் நடந்தேறும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், துலாம் ராசி அன்பர்களே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் இந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதிரியான நிறைய முதலீடு சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிறைய உங்களிடத்துல இருக்கும். அப்போது இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய பணயோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அபரிமிதமான ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய நிறுவனத்தோடோ, ஒரு தொழிலதிபர்களோடு, அரசியல் தலைவர்களோடு, அமைச்சர் பெருமக்களோடு மிகப்பெரிய தகவல் தொடர்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான காலம் இந்த ஏப்ரல் மாதம் அமைகிறது துலாம் ராசி நேயர்களே. அப்படி நல்ல தசாபுத்திகள், நல்ல ஜாதக கிரக அமைப்புகள் இருக்குமேயானால் உங்கள் அனைவருக்கும் இது பொருந்தும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், குறிப்பாக டாக்டர்ஸ் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், அந்த பண பிரச்சனைகள் விலகும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் அல்லது ரினிவல் சம்மந்தப்பட்டது, என்கொயரி, மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், முன்னேற்ற தடைகள் இருக்குமே ஆனால் அந்த முன்னேற்ற தடைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே. கடைசியாக திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே சிறப்பான யோகம். 38 வயசு 40 வயசுல செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருப்பீர்களே ஆனால் திருமண யோகங்கள் நடைபெறும். சீக்கிரமாக பண்ணிடணும், தாமதிக்கக்கூடாது. ஒரு 3 மாதம் தான் உங்களுக்கு அந்த யோகம். ஜூன் மாதம் வரலாம் தான் இந்த திருமண யோகம். அதே போலத்தான் ஆண்களுக்கும் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், வயோதிக திருமணம், திருமண யோகங்கள் உண்டு. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இது அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.